இன்றைக்கி வீடியோவில் மண் சட்டி அயில மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? மீன் குழம்புன்றதே பொதுவாக மண் சட்டியில் பண்ணால் தான் டேஸ்ட் ரிச்சாக தெரியும். இப்போது கேஸ் இல்லாதனால அடுப்புலேயே வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் நிறைய போட்டுட்டா மீன் குழம்பு கசப்பெடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ பார்த்து போடுங்க. இப்போது ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்து வெந்தயத்தோட அரோமாவும் வெளில ரிலீஸ் ஆகிற வர நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த டைமில் ஒரு 4 பச்சை மிளகாவை நடு கிழித்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதங்கி வெடிப்பு விட ஆரம்பிக்கிற டைம் வர வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டை லைட்டாக நசுக்கி இந்த மாதிரி அதே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அது ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம நார்மல் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டு கொஞ்சம் என்ஹான்ஸாக இருக்கும், அதனால தான். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கக்குள்ளே மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணி வதக்கி விட்டால் சீக்கிரமாக அடிக்கரியாமல் வதங்கிரும். நல்லா வெங்காயம் கிளாஸ் பதம் வர வர நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் மூடி போட்டு கூட க்ளோஸ் பண்ணி வச்சு வதக்க விட்டுக்கலாம், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. தக்காளி நல்லா உடஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு உடஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மிளகாத்தூளோட ஸ்மெல்லு போகிற வர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆயிலே ஃப்ரை ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஜீரகத்தூளையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் ஒன்று பட வதங்குற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் மசாலா ஸ்மெல்லாம் போகிற வரை குக் ஆகட்டும். அவ்வளோதான், மசாலாவோட ரா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் கரைச்சி வச்சுருந்த ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு கப்பு வாட்டரில் கரைச்சி வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு பார்த்து உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். மீன் குழம்பு இவ்வளோ வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் மூடி வச்சு நல்லா பாயில் ஆக விடுங்க. அப்போ ஓரளவுக்கு திக்னஸ் வந்துடும். இந்த மாதிரி கொதி விட்டு பாயில் ஆகிற டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒரு ஒரு அயில மீனாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மீனையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சு குக் பண்ண வச்சுக்கலாம். அயில மீனுன்றதுனால ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரை லோ ஃப்ளேமில் வச்சு குக் ஆக வச்சுருங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ தான் மீன் குழம்பு ரெடி ஆயிருக்குன்றதா அர்த்தம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். சுட சுட அயில மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் மண் சட்டி வேர்ஷனில். ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.